Morning, third engineer.
எங்க அப்பா முன்னாடி சீரியலே பார்க்க மாட்டாங்க.
இதான் கொடுப்பாங்க. ரெடி? பிரிண்ட் எடுக்கணும். ஸ்டாண்ட் பைலாம் இருக்கும் தெரியுங்களா? Not this time. Zoo zoo later. Finito. அவ்வளோதான். பரவாயில்ல, ஆப்பிரிக்காவில் கேமரூன் டவுலா போர்ட் பெரிய போர்ட்டாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய போர்ட். நேற்று நைட்டு 2 மணிக்கு மேலே வரைக்கும், காலைல 8 மணிக்கு தான் முடிஞ்சுது. கப்பலில் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான வேலை. நிறைய கப்பலில் வேலை செய்கிறதே கஷ்டம்தான். ஒரு 20-25 வருஷம் சைனீஸ் மேடாக இருந்தால் ஒரு 15 வருஷம் கப்பலில் வேலை பார்க்குறது கஷ்டம்தான். பட் ஆவரேஜாக இருக்கிற ஷிப்பு, நம்ம ஷிப்லாம் கொஞ்சம் ஆவரேஜான ஷிப்பு, நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன கஷ்டமாக இருக்கும்னா இந்த டைமிங் தான். திடீர் திடீர்னு மேனோவரிங் வரும். கண்டினியூஸாக 3 மேனோவரிங்குமே நடுராத்திரி, பகலில் தூங்க வேண்டியதாக இருக்குது. சாப்பிட்ற டயத்தில் சாப்பிட முடியாது. இந்த டைம் சேஞ்சிங் தான் வந்து சீமானுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கப்பலை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ரெஸ்ட்டு டக்குன்னு கொடுப்பாங்க. ஒரு 6 ஹவர்ஸ் தூங்கிடுங்க போயிட்டு அப்படின்னு. அப்புறம் நைட்டு ஃபுல்லாக வேலை இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் அடுத்த நாள் காலையில் போய் தூங்கணும். தூங்கிட்டு மதியானம் ஏஞ்சி வருவோம். அப்புறம் மறுபடியும் அது ஒரு மாதிரி கொலாப்சிங்காக இருக்கும். பட் ஆனால் செயிலிங் ரொம்ப ஜாலியாக இருக்கும். 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் கடலில் இருக்கும்போது ஒரே பிரச்சனையாக இருக்கும். இன்ஜினில் வேலை, ஜென்ரேட்டரில் வேலை, எப்படா ஹார்பர் வரும்னு பார்த்துக்கிட்டு ஹார்பர் வந்தோடனே அவுட்டிங்கு, ஹார்பர்லேயே ரொம்ப நாள் இருக்கலாமே, ஜாலியாக இருக்கும். மிஷினரிலாம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஜென்ரேட்டர் மட்டும் ஓட்டிக்கிட்டு. நான் இப்போ அப்படியே தலைகீழாக இருக்குது. கடலுக்குள்ளே போயிட்டோன்னா செம்ம ஜாலியாக இருக்குது. எல்லாமே time to time, 8 to 5 job, ஸ்மூத்தாக போகும், ஒன்றும் தொல்லை இருக்காது. ஆனால் ஹார்பருக்கு வந்துட்டா 1008 அஃபிஷியல்ஸு, BWTS மேனோரிங்கு. அதான் இப்போ பைலட்டெல்லாம் வந்து ரெண்டு வீடியோவுமே பார்த்துருப்பீங்க. பைலட்டு பைலட்டு பைலட்டுன்னு. அது இங்கே ஆப்பிரிக்கா சரியான பங்க்சுவாலிட்டியான ஊர். காலையில் 4 மணிக்கு பைலட் சொன்னாங்கன்னா 8 மணிக்கு வந்துடுறாங்க. நைட்டு 10 மணிக்கு பைலட்டு சொன்னாங்கன்னா விடிய காலை 4 மணிக்கு வந்துடுறாங்க. எங்களை பைலட்டுக்கு டைம் கொடுத்துட்டு இன்ஜின் எல்லாம் ரெடி பண்ணி எவ்வளோ நேரம் தான் நம்மளும் வெயிட் பண்ணுறது. இது இந்த ஊரில் இல்லை, எல்லா ஊர்லேயுமே பைலட் இப்படி தான் டிலே ஆகும். அப்படியே உட்காந்துக்கிட்டே தான் இருக்கணும். இது மட்டும்தான் இங்கே நமக்கு ஷிப்பிங் லைஃப்பில் ரொம்ப கஷ்டமானது. நம்ம ரொட்டீனை உடச்சி விட்ருவாங்க. ஒரு மாதிரி ஒரு 3-4 நாள் ஜாலியாக சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம ரொட்டீனெல்லாம் உடஞ்சிரும், கொல கொலன்னு ஆகிடும். ஒரு 2 நாளாக கொல கொலன்னு தான் போயிட்டுருக்குது. எப்படா இங்கேருந்து கிளம்புவோன்னு இருக்குது. ஹார்பர்லேருந்து கிளம்பி செயிலிங் ஸ்டார்ட் பண்ணிட்டா மறுபடியும் ஒரு 4-5 நாள் நிம்மதியாக இருக்கலாம்.